Health tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் காலத்துல வலி, சோர்வு, களைப்பையை குறைக்கிறதுக்கு உதவக்கூடிய ஏழு முக்கியமான உணவுகளை பத்தி பார்க்க போறேங்க. பெண்களுக்கான பயனுள்ள தகவலா இந்த வீடியோ இருக்குங்க. பெண்களே, மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய வயிற்று வலியை குறைக்கிறதுக்கு வயிற்று பகுதியில் வெந்நீர் ஒத்தடம் கொடுக்கலாங்க. இலகுவான உடற்பயிற்சி செய்யலாம். உணவுகள் ஏழு வகையான உணவுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. மாதவிடாய் காலத்தில் வலி, சோர்வெல்லாம் வராமல் இருக்க நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஏழு வகையான பொருட்களை கலந்து சாப்பிடணுங்க. முதலாவதாக இருக்கக்கூடியது இஞ்சிங்க. இஞ்சி வந்து உங்களுடைய மாதவிடாய் காலத்தில் உங்களுடைய ஜீரணத்தன்மையை அதிகரிக்க உதவுதுங்க. இரண்டாவது பொருளுங்க தேநீர் குடிக்கலாங்க. மூணாவது தண்ணீர் அருந்தோணுங்க. தண்ணீரில் மெக்னீசியம் அதிக அளவில் இருக்குதுங்க. நேரத்துக்கு தூங்கணுங்க. அடுத்தது வந்து ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. முருங்கை சூப் குடிங்க. உங்களுக்கு எந்த என்ன உணவுகள் சாப்பிட பிடிக்குதோ அந்த உணவுகளை சாப்பிடுங்க. மாதுளம்பழம் சாப்பிடுங்க. கடலைக்காய் சாப்பிடுங்க. நிலக்கடலை சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் கிடைக்கக்கூடிய கீரைகளை எடுத்துக்கோங்க. முக்கியமான ஏழு வகை உணவுகள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேங்க சுருக்கமாக. பழங்கள், காய்கறிகளில் என்னென்னு பார்க்கலாங்க. பழத்தில் பார்த்தோன்னா வாழைப்பழம், மாதுளைம்பழம், கொய்யாப்பழம், திராட்சை. திராட்சை வந்து அது ஒரு பழத்தில் சே திராட்சைங்க, இளநீருங்க. அப்புறம் வந்து காய்கறி அஞ்சு பொருட்கள் ஆச்சுங்களா. இன்னும் ரெண்டு இருக்கு. இன்னும் ரெண்டு என்னென்னு பார்த்தோம்னா கீரை வகைகள். எந்த கீரைகளாக வேணாலும் இருக்கலாம். அதிகமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கீரைகள் வந்து முருங்கைக்கீரையாக இருந்தால் கொஞ்சம் அதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் அதிக அளவில் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய உடல் நலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. வேறொரு ஹெல்த் டிப்ஸில் வேறொரு பொருட்களை பற்றி, வேற ஒரு உங்கள் வாழ்க்கைக்கும் உங்களுடைய உடலுக்கும் தேவையான விஷயத்தை பற்றி பார்க்கலாங்க. நன்றி, வணக்கங்க.